குட் டே, நான் ஸிக்முண்ட் பாவ்மான். போர்கள், புரட்சிகள் மற்றும் நவீன உலகத்தின் ஒழுங்கின்மை வழியாக என் வாழ்க்கை சென்ற ஒரு போலிஷ் பிரிட்டிஷ் சமூகவியலாளர். நான் உலகத்தை பற்றி எழுதவே இல்லை. அது சிதைந்து மறுபடியும் உருவாகும் செயல்களை நேரில் வாழ்ந்தேன். நான் கவனித்தது என்னவென்றால், ஒரு காலத்தில் உறுதியானதாக இருந்த வாழ்க்கை இன்று ஒரு தரளமான நவீனத்தன்மை, லிக்விட் மாடர்னிட்டி ஆக மாறிவிட்டது. இது நிலைத்ததல்ல, வேகமாக நகர்கிறது, மேலும் முரண்களால் நிரம்பியுள்ளது. நீங்கள் ஒருபோதும் தேர்வுகளில் குழப்பம் அடைந்திருக்கிறீர்களா? உறவுகளில் உறுதியற்ற நிலையை உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் அடையாளத்தில் வேறற்ற நிலையை சந்தித்திருக்கிறீர்களா? அவையெல்லாம் என்னுடைய உலகிற்குள் நீங்கள் ஏற்கனவே நுழைந்திருக்கிறீர்கள் என்பதையே குறிக்கின்றன. சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறோம். நாமெல்லாம் சேர்ந்து இந்த தரளமான நவீன வாழ்க்கையில் வழியே நடைபோடலாம். இங்கே எதுவும் நிர்ணயிக்கப்பட்டதல்ல, அனைத்தும் விவாதிக்கக்கூடியதாகவே உள்ளது. நான் 1925ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி போலந்து நாட்டின் போஸ்னான் நகரில் யூத பெற்றோருக்கு பிறந்தேன். எனது வாழ்நாளில் நான் யூத விரோதத்தை பார்த்தேன். நாசிகளிடமிருந்து தப்பி ஓடியேன். பின்னர் அகதியாக இருந்த போலிஷ் இராணுவத்தில் சேர்ந்தேன். என் வாழ்க்கை எப்போதும் நிலைத்ததாக இருந்ததில்லை. நீக்கம்தான் என் முதல் ஆசான். பின்னர் நான் எண்ணங்களில் தஞ்சம் கண்டேன். சிந்தனையும் ஒரு வீடாகவும் புரட்சியாகவும் இருக்க முடியும் என்பதை நான் உணர்ந்தேன். நான் சோவியத் தாக்கம் கொண்ட கல்வி சூழலில் தத்துவமும் சமூகவியலையும் பயின்றேன். மார்க்சிய பாரம்பரியத்தில் எழுதினேன். ஆனால் கொள்கை மீதான தாஸ்திக நம்பிக்கை ஒருபோதும் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை. 1971இல் யூத விரோத அகற்றலுக்கு பிறகு போலந்திலிருந்து வெளியேற்றப்பட்டதும் இங்கிலாந்துக்கு குடிபெயர்ந்தேன். அங்கே நான் என்னையே புதிதாக உருவாக்கி கொண்டேன். நான் ஐடியாலஜியை பின்னால் விட்டுவிட்டு நிலையற்ற உலகில் சுதந்திரம், தனித்தன்மை மற்றும் பயம் குறித்து சிந்திக்கத் தொடங்கினேன். என் வாழ்க்கை ஒருபோதும் புகழுக்காக இல்லை என்றே. நான் லீட்ஸில் குடியேறினேன், பேராசிரியராக ஆனேன் மற்றும் என் 90ஆம் வயது வரை இடைவேளை இல்லாமல் உழைத்தேன். என் மனைவி ஜானினா பாவ்மன், ஹோலோகாஸ்ட் உயிர் தப்பியவர் மற்றும் எழுத்தாளர், என் அறிவியல் பயணத்தில் எனக்கு தோழியாக இருந்தார். நாங்கள் அமைதியாக வாழ்ந்தோம். ஆனால் என் புத்தகங்கள் ஒலி எழுப்பின. உலகம் வேகமாக வளர்ந்தது, தனிமையாகவும் பயம் கொள்ளும் இடமாகவும் மாறியது. அதை நான் கவனித்தேன், புரிந்து கொள்ள முயன்றேன். நான் தரள நவீனதை என்ற சொல்லை இந்நாளைய யுகத்தை விவரிக்க உருவாக்கினேன். கடந்த காலத்தில் வாழ்க்கை உறுதியானதாக இருந்தது. வேலைகள், திருமணங்கள், அடையாளங்கள் எல்லாம் நிலைத்தவை. ஆனால் இப்போது எல்லாம் உருகிவிடுகின்றன. வேலைகள் தற்காலிகமானவை, உறவுகள் பயனின்றி நசுக்கப்படுகின்றன, அடையாளங்கள் மிகத் தரளமானவை. நாம் சுரண்டு செல்லுகிறோம், நுகருகிறோம், ஏற்கிறோம். எப்போதும் நகர்விலே, ஒருபோதும் ஆழமாக வேரூன்றி நிலைத்திருக்க முடியாமல். தரளமான உலகத்தில் மிகப்பெரிய பயம் என்னவெனில், நதி போல பாய்வதை நிறுத்திவிடுவதுதான். நான் ஒரு நீண்ட வாழ்க்கையை வாழ்ந்தேன், நகர்வுகளாலும் கேள்விகளாலும் பக்கங்களாலும் நிரம்பியதாய். 2017 ஜனவரி 9ஆம் தேதி இங்கிலாந்தின் லீட்ஸில் அமைதியான ஒரு நாளில் என் உடல் இயற்கையின் முடிவுக்கு உடன்பட்டது. நான் 91வது வயதில் இறந்தேன். ஆடம்பரமற்ற ஒரு சூழலில், என் எண்ணங்களின் தொடர்ச்சியான ஓசையோடு. என் உடல் இங்கிலாந்து மேற்கு யார்க்ஷயர் லீட்ஸில் உள்ள காட்டிங்லி ஹால் கல்லறையில் ஒப்படைக்கப்பட்டது. பரிச்சயமற்றவர்களுக்கும் சாதாரணர்களுக்கும் அருகே, என் கடைசி வார்த்தைகளை எழுதிய இடத்திலிருந்து தொலைவில் அல்ல. ஆனால் மரணம் என்னை மௌனமாக்கவில்லை. நான் எழுப்பிய கேள்விகள் இன்னும் ஒலிக்கின்றன. எல்லாம் திரவமாகி வரும் இந்த யுகத்தில் சுதந்திரம் என்றால் என்ன? விரைவான ஸ்வைப் லெஃப்ட்கள், பயத்தால் வரையப்படும் எல்லைகள் நிறைந்த இந்த உலகில் காதல் வாழ முடியுமா? நான் ஆறுதல் கொடுக்க எழுதவில்லை. நான் ஒரு கண்ணாடியை நீட்டினேன், நீங்கள் வாழும் காலத்தை நீங்களே பார்ப்பதற்காக. கவனமாக பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே என் சமூகவியலில் உள்ளீர்கள். நான் ஒருபோதும் திட்டக்கோவைகளை வழங்குவதாக கூறவில்லை. நிச்சயமற்றதற்கான வரைபடங்களை மட்டும் தந்தேன். நான் கவனித்த உலகம் நம்முடைய காலடிகளில் உருகிக் கொண்டிருந்தது. பாரம்பரியம், அடையாளம், சமூக கட்டமைப்பு போன்ற ஒரு காலத்தில் உறுதியானதாக இருந்த அமைப்புகள் ஒரு திரவமான வேகமான நவீனத்துவத்தில் கரைந்துவிட்டன. இந்த நிலைமைக்கு பேர் சூட்ட முயற்சித்த போது நான் திரவ நவீனத்துவம், லிக்விட் மாடர்னிட்டி பற்றி பேசினேன். நிலைத்தன்மை இல்லாத சுதந்திரத்தின் ஒரு காலம், திசை இல்லாத இயக்கத்தின் ஒரு நிலை. இதிலிருந்து பிற உண்மைகள் பிறந்தன. தனிநபர்கள் தங்களை தாங்களே வடிவமைக்க வைக்கப்பட்டனர். தனிநபராக்கம். நாம் வெறும் பொருட்களை அல்ல, அர்த்தத்தையும் நுகரத் தொடங்கினோம். நுகர்வு பண்பாடு. வேகத்திற்கு ஏற்பாதவர்களை சமூகம் அமைதியாக விலக்கிவிட்டது. தொலைக்கப்பட்ட உயிர்கள் மற்றும் காரணத்தை விட பயமே அரசியலையும் நம் மனங்களையும் வடிவமைத்தது. பயம் மற்றும் அச்சம் இவை வெறும் கோட்பாடுகள் அல்ல, நாம் அனைவரும் நீந்திக் கொண்டிருக்கும் நீரை விவரிக்க முயன்ற முயற்சிகள். கோட்பாடு ஒன்று, திரவ நவீனத்துவம், லிக்விட் மாடர்னிட்டி கோட்பாடு. உலகம் இனி உறைந்ததல்ல, இது ஓடிக்கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தில் வாழ்க்கை உறைந்ததாக இருந்தது. மக்கள் பிறந்தவுடன் அவர்கள் மதம், சமூக நிலை, சமூக குழு போன்ற நிலையான அடையாளங்களில் உறைந்திருந்தார்கள். இந்த அமைப்புகள் வாழ்க்கைக்கு ஒரு கட்டுப்பாடும் நிலைத்த தன்மையும் அளித்தன.
வாழ்க்கையின் பாதை முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டிருந்தது, அது எவ்வளவு சுருங்கியதாக இருந்தாலும் கூட. ஆனால் இன்றைய உலகில் அந்த உறுதித்தன்மை கரைந்துவிட்டது. நாம் இன்று நான் திரவ நவீனத்துவம் என்று அழைத்த ஒரு காலத்தில் வாழ்கிறோம். எதுவும் நீண்ட காலம் ஒரு வடிவத்தில் நிலைத்திருக்காத நேரம். தொழில்கள், உறவுகள், அடையாளங்களுக்கே இனி நிலைத்த நிலை இல்லை. அவையெல்லாம் மாற்றத்திற்குட்பட்டவை, தற்காலிகமானவை, தொடர்ந்து மறுவடிவம் பெறுகின்றவை. இந்த திரவத்தன்மை எங்களுக்கு ஒரு வகை சுதந்திரத்தை தருகிறது. ஆனால் அதற்கான விலை அதிகம். நிலையான பதைகள் இல்லாமல் நாம் தவிக்கிறோம். நீங்கள் விரும்பும் ஒருவராகவே இருங்கள் என்று எங்களுக்கு சொல்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு நீடித்த ஆதரவும் தரப்படவில்லை. கோட்பாடு 2, தனிமைப்படுத்தல், இண்டிவிஜுவலைசேஷன். நீங்கள் இப்போது தனியாக இருக்கிறீர்கள், ஆனால் இது இவ்வாறாக இருக்கவே வேண்டியதில்லை. திரவ நவீனத்துவத்தில் சமூகம் உங்களிடம் கூறுவது இது: உங்கள் வாழ்க்கை ஒரு புத்தகம், அதற்கான எழுத்தாளர் நீங்கள். வெற்றி உங்கள் பொறுப்பு, தோல்வி அதுவும் உங்கள் பொறுப்பு. உங்கள் அடையாளத்தை நீங்களே உருவாக்க வேண்டும். உங்கள் மகிழ்ச்சியை நீங்களே தேட வேண்டும். உங்கள் பாதையை நீங்களே தேடிக்கொள்ள வேண்டும். அதையும் தனியாக செய்ய வேண்டும். ஆனால் இது எப்போதும் இப்படியாயிருந்ததில்லை. கடந்த காலங்களில் குடும்பம், மதம், சமூக குழுக்கள் போன்ற நிறுவனங்கள் மனிதர்களுக்கு ஒரு கட்டமைப்பையும் பாதுகாப்பும் உட்பட்டிருக்கும் உணர்வும் அளித்தன. இப்பொழுது அந்த அமைப்புகள் பின்னோக்கி நகர்ந்துவிட்டன. நாம் இதுவரை இல்லாத அளவுக்கு சுதந்திரமானவர்கள் என்றோடு இதுவரை இல்லாத அளவுக்கு தனிமையுடனும் இருக்கிறோம். எப்பொழுது விஷயங்கள் சிதறுகிறதோ நாமே நம்மை குற்றம் சாட்டுகிறோம். Even when the causes are systemic. அதாவது காரணங்கள் ஒருவரின் தவறல்ல, முழுமையான சமூக அமைப்பின் தோல்வி என்றாலும் கூட. இதைத்தான் நான் தனிமைப்படுத்தல், இண்டிவிஜுவலைசேஷன் என்று அழைத்தேன். சமூக பிரச்சனைகளை தனிநபர்களின் தோள்களில் எடை போடுவது. இது சக்தி வழங்குவது போல் தோன்றலாம். ஆனால் பெரும்பாலும் அது ஒருவர் எதையுமே பற்றி கொள்ளாமல் விட்டுவிடப்பட்டு விட்டதாகவே உணரப்படுகிறது. நீங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று சொல்லப்படும் உலகத்திலே நீங்கள் போதுமானவர்கள் இல்லை போல உணர்வது மிகவும் எளிதாகிவிட்டது. கோட்பாடு 3, நுகர்வோர் சமூகம், கன்சூமர் சொசைட்டி. கோட்பாடு: நாம் வாங்குகிறோம், எனவே நாம் உள்ளோம். திரவ நவீனத்துவத்தின் யுகத்தில் நுகர்வாதம் வெறும் செயலில் அல்ல, அது வாழும் ஒரு முறை. இப்போது நாம் நம்மை வரையறுக்கும் விதம் நமது நம்பிக்கைகள் அல்லது சமூகத்தில் கொடுக்கும் பங்களிப்புகளால் அல்ல. நாம் வாங்கும் பொருட்கள், நாம் அணியும் ஆடைகள், நாம் காட்டும் பிராண்டுகள் மூலமாகவே. காதல் கூட இப்பொழுது ஒரு சந்தையாக மாறியுள்ளது. நாம் ஸ்வைப் செய்கிறோம், பொருந்துகிறோம், மீண்டும் பொருந்தாமலாகி விடுகிறோம். மனிதர்களையும் பொருட்களாகவே நடத்துகிறோம். அடையாளம் என்ற உணர்வே இப்போது ஒரு பிராண்ட் ஆகிவிட்டது. அதை நாமே தொடர்ந்து விளம்பரப்படுத்த வேண்டும், புதுப்பிக்க வேண்டும், புது பொருளாக மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நுகர்வோர் சமூகத்தில் பொருள் சார்ந்த திருப்தி என்பது பொருள் சாராத அர்த்தத்தை மாற்றியிருக்கிறது. உறுதிகள் நீடிக்கவில்லை, எதுவும் நிலைத்ததல்ல. பொருட்கள் மட்டுமல்ல, வேலைகளும் அல்ல, உறவுகளும் கூட அல்ல. எல்லாம் மாற்றத்திற்கும் மேம்படுத்துவதற்குமானதாக வடிவமைக்கப்பட்ட உலகில் மனிதர்களும் மாற்றக்கூடியவர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். நாம் சமூகத்தை வடிவமைக்கும் குடிமக்களாக இருப்பதை நிறுத்தி தற்காலிகமான திருப்திக்காக பொருட்கள் தேடும் நுகர்வோராக மாறுகிறோம். இந்த செயல்முறையில் நாம் ஏதோ ஆழமான ஒன்றை இழக்கிறோம். இணைப்பு, பொருள் மற்றும் உறுப்பு உணர்வு என்பவற்றை. கோட்பாடு 4. வீணான உயிர்கள், வேஸ்டட் லைஃப்ஸ். ஒருவரும் இலகுவாக மிதிக்க முடியாத உலகம் இதுவே. வேகமும் ஒற்றுமையற்ற தன்மைமையும் தொடர்ந்து மாறும் தன்மைமையும் மதிக்கப்படும் திரவ நவீன சமூகவியலில் அனைவரும் அந்த ஓட்டத்தில் உடனே ஓட முடிவதில்லை. வீடு இல்லாத குடிவரவு செய்யும் ஒருவர், தொழில் திறன் இல்லாதவர் என புறக்கணிக்கப்படும் முதியவர், தன் திறன்கள் தேவைப்படாத வேலை இழந்த தொழிலாளி, இவர்கள் அனைவரும் அமைதியாக ஓரம் வைக்கப்படுகிறார்கள். நான் இவர்களை வீணான உயிர்கள், வேஸ்டட் லைஃப்ஸ் என அழைத்தேன். அவர்கள் மதிப்பற்றவர்கள் என்பதற்காக அல்ல, புதிய நவீன சமூகம் அவர்களுக்குள் பயன் காணவில்லை என்பதற்காக. முன்னேற்றம் அனைவரையும் உயர்த்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் அது தன் வழியில் மனித கழிவுகளையே உருவாக்குகிறது. இந்த நபர்கள் தோல்வியுற்றவர்கள் அல்ல, அழிக்க முடியாததை தூக்கி எறியும் அமைப்புகளின் பலி. நாம் திறமை, தொடர்ச்சியான புதுமை ஆகியவற்றில் மோகப்பட்டிருக்கும் நிலையில் பராமரிக்க வேண்டிய கடமையை மறந்துவிடுகிறோம். வேஸ்டட் லைஃப்ஸ் என்பது ஒரு நினைவூட்டல். ஒரு நாகரீகம் உண்மையில் எவ்வளவு மேம்பட்டது என்பதை அதன் வேகத்தில் அல்ல, அதில் பின்னடைந்தவர்களை எப்படி நடத்துகிறது என்பதில்தான் அளக்க வேண்டும். கோட்பாடு 5. பயமும் பாதுகாப்பின்மையும், ஃபியர் அண்ட் இன்செக்யூரிட்டி. நாம் அந்நியரை பயப்படுகிறோம், ஆனால் அந்த அந்நியர் நம்முள்ளேயே இருக்கிறார். திரவ உலகத்தில் நிச்சயமற்றதுதான் ஒரே நிலைத்த உண்மை. அந்த நிச்சயமற்ற நிலைதான் பயத்தை கிளப்புகிறது. நாம் ஒரு அந்நியத்தை பயப்படுகிறோம். அகதிகள், குடியேறிகள், வேறுபட்ட உடைகள் அணிபவர்கள், வேறுபட்ட மொழியில் பேசுபவர்கள், வேறுபட்ட நம்பிக்கைகளை கொண்டவர்கள். ஆனால் இந்த பயங்கள் ஜன்னல்கள் அல்ல, கண்ணாடிகள். அவை வெளிப்பட்டதை காட்டுவதில்லை, நம்முள் உள்ள ஆழ்ந்த பதட்டங்களை காட்டுகின்றன. வேலை, அடையாளம், பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கையின் அர்த்தம் பற்றிய நம்முடைய அச்சங்களை. வெளியே உள்ள அந்நியர் நம்முள் உள்ள குழப்பத்தின் ஒரு எளிய சின்னமாக மாற்றப்படுகிறார்கள்.
அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் இந்த பயங்களை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அது சுவர்கள் கட்டுதல், எல்லைகளை கடுமையாக்குதல் மற்றும் கண்காணிப்பை பெருக்குதல் போன்ற புறக்கணிக்கும் நடவடிக்கைகள் மூலம் நடைபெறுகிறது. ஆனால் உண்மையான பாதுகாப்பு பிறரை விலக்கும் நடவடிக்கைகளில் இல்லை. அது நம்பிக்கை, சமூக உறவுகள் மற்றும் ஒற்றுமை ஆகியவற்றை கட்டியெழுப்புவதில்தான் இருக்கிறது. நான் நம்பியது இதுதான். உண்மையான மனிதத்தன்மையை பகிர்வதின் மூலம் மட்டுமே இன்றைய காலத்தின் ஆழ்ந்த பாதுகாப்பின்மையை கடக்க முடியும், பொய்யான பகைவர்களை உருவாக்குவதால் அல்ல. நான் எழுதியதெல்லாம் சுலபமான பதில்களை வழங்குவதற்காக அல்ல, மாறாக நம்மால் இயல்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நவீன உலகின் நிஜங்களை கேள்விக்குள்ளாக்குவதற்காகவே. என் புத்தகங்கள் நவீன சமுதாயம் எவ்வாறு மாற்றமடைந்ததெனும் பாதையை விரைவாகவும் ஆழமாகவும் சுட்டிக்காட்டின. உறைந்த கட்டமைப்புகளிலிருந்து நான் தான் திரவ நவீனத்துவம் என்று அழைத்த ஒரு ஓட்டமுள்ள மாறிக்கொண்டிருக்கும் உலகம் நோக்கி. இந்த மாற்றம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நம்முடைய அடையாளங்கள், உறவுகள், அரசியல் மற்றும் சேர்ந்திருப்பதன் உணர்வு. பல தசாப்தங்களாக எழுதிய போதிலும் நான் திரும்ப திரும்ப வந்து சேர்ந்த ஒரு கருப்பு இது. பாதுகாப்பும் ஒற்றுமையும் இல்லாத சுதந்திரம் தனிமையிலும் பயத்திலும் முடிவடைகிறது. இந்த எழுத்துகள் அனைத்தும் நம்மை உருவாக்கும் மறைமுக அழுத்தங்களை வெளிச்சத்தில் கொண்டு வர மற்றும் இன்னொரு வழி இன்னும் சாத்தியமா என்பதை கேள்வியாக எழுப்ப. ஒன்றாவது திரவ நவீனத்துவம், லிக்விட் மாடர்னிட்டி. 2000 இந்த புத்தகத்தில் என் பிந்தைய சிந்தனைகளின் மைய உவமை திரவ நவீனத்துவம் முன்னமைக்கப்பட்டது. நாம் ஒரு காலத்தில் உறைந்ததாக இருந்த வாழ்க்கையின் கட்டமைப்புகள், தொழில்கள், சமுதாயங்கள், சித்தாந்தங்கள் இப்போது உருகிவிட்டன என்று நான் வாதிட்டேன். இப்போது நாம் ஒரு இடைவிடாத மாற்றத்தின் உலகில் வாழ்கிறோம். நிலைத்த தன்மை பயத்தை உருவாக்குகிறது. மாறும் தன்மையே விருப்பமாகிறது. மனிதர்கள் ஒருவராக ஒரே நிலைப்பாட்டுடன் இருப்பதற்கான ஆதரவு இல்லாமல் முடிவில்லாத தேர்வுகளின் கடலில் தனியாகச் செல்கின்றனர். இந்த சுதந்திரம் வெளிப்படையாக விடுதலையாக தெரிந்தாலும் அது ஆழமான பதட்டத்தையும் திசையற்ற எண்ணங்களுடனான மிதப்பையும் உருவாக்குகிறது. நாம் தேர்வு செய்ய திறனுடையவர்களாக இருக்கிறோம், ஆனால் எப்போதும் நம்மையே புதுப்பிக்க வேண்டிய அழுத்தத்துக்குள் சிக்கியிருக்கிறோம். இரண்டாம் நவீனத்துவமும் ஹோலோகாஸ்டும், மாடர்னிட்டி அண்ட் the Holocaust, 1989. பலர் ஹோலோகாஸ்டை நாகரிகத்தின் ஒரு பயங்கர முறிவு என கருதினர். ஆனால் நான் வேறுபட்ட முறையில் பார்த்தேன். இது அழிவின் ஒரு விபத்தான வழிக்கான முடிவல்ல, நவீனத்துவத்தின் இருண்ட சாத்தியங்களின் ஒரு திட்டமிட்ட விளைவு என வாதிட்டேன். இது சீர்கேட்டால் உருவானதல்ல, மாறாக ஒழுங்கு மற்றும் நிர்வாகத்தின் மூலம்.
தெளிவான திட்டமிடல், தற்காலிகமான மதிப்பீடுகள் மற்றும் மனிதர்களை இயந்திரமாக நடத்தும் முறைகள், இவை அனைத்தும் ஒரு விலங்கு போலி பழிவாங்குதல் அல்ல, அது தர்க்கத்திற்குள்ளேயே நிகழ்ந்த திட்டமிட்ட அழிவு. இந்த நூல் ஒரு எச்சரிக்கை. நவீன நாகரிகம் அதன் மேன்மை, ஒழுங்கு மற்றும் தர்க்கத்தின் பின்னால் அழிவிற்கான திறனையும் மறைத்திருக்கிறது. மூன்றாம் அடையாளம், ஐடென்டிட்டி. 2004 கடந்த காலங்களில் அடையாளங்கள் பெரும்பாலும் பிறவியால், சமூக நிலையால், மதம் அல்லது பாரம்பரியத்தால் வழங்கப்பட்டவை. ஆனால் திரவ நவீன உலகில் அடையாளம் என்பது ஒரு தனிப்பட்ட திட்டமாக மாறிவிட்டது. நாம் யார் என்பதை கொண்டுவரும் விடயங்களை நாம் கையாள வேண்டும். பாடல்களின் பட்டியலை தயாரிப்பது போல் தேர்ந்தெடுப்பதும் திருத்துவதும் மறுபடியும் மாற்றுவதும் செய்ய வேண்டும். இந்த தேர்வு சுதந்திரம் மிகவும் ஈர்க்கக்கூடியது, ஆனால் அது மன அழுத்தம் மிகுந்தது. நிலையான அடிப்படை இல்லாமல் நம்முள் எப்போதும் இவ்வாறு கேள்வி எழுகிறது: நான் யார்? நான் யாராக இருக்க வேண்டும்? நிச்சயத்தை விட நிச்சயமின்மையால் நிறைந்த ஒரு வாழ்க்கை முழுக்க ஒரு முயற்சியாகவே அடையாளம் மாறிவிட்டது. நான்காவது நுகர்வது வாழ்க்கை, கன்சியூமிங் லைஃப். 2007 நுகர்வாதத்தின் தர்க்கம் இன்று நம் வாழ்வின் ஒவ்வொரு மூலையிலும் ஊடுருவி விட்டது என்பதை இந்த நூலில் ஆராய்ந்தேன். நாம் வெறும் பொருட்களையே நுகரிக்கவில்லை, நாம் அனுபவங்களையும் உறவுகளையும் அடையாளங்களையும் கூட நுகரிக்கிறோம். இணையத்தில் காதலும் ஒரு சந்தையாகிவிட்டது. உறுதிமிக்க உறவுகள் வசதிக்கு பதிலாக ஒதுக்கப்படுகின்றன. மக்கள் தங்களது சாதனங்களைப் போலவே தாங்களும் பழமையாகிவிடக்கூடாது என்பதற்கான பயத்துடன் வாழ்கிறார்கள். இந்த உலகத்தில் எல்லாமே தற்காலிகமும் மாற்றக்கூடியதுமானதாக மாறிவிட்டது. ஈவன் நாமே கூட. நுகர்வாதத்தில் கட்டியெழுப்பப்படும் சமூகம் இறுதியில் அதுவே வாழ்க்கையை அர்த்தமளிக்கச் செய்த மதிப்புகளையே நுகர்கிறது. நம்பிக்கை, ஆழம், பராமரிப்பு போன்றவற்றை. ஐந்தாவது, எங்கள் கதவில் அந்நியர்கள், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அட் அவர் டோர். 2016 என் கடைசி கட்டுரைகள் ஐரோப்பாவை மற்றும் உலகத்தை மூடித்தரித்த குடியேற்ற அகதிகள் பிரச்சனையை பிரதிபலித்தன. அகதிகள் அச்சுறுத்தல்கள் அல்லது படையெடுப்பாளர்கள் என பிம்பிக்கப்படுவது தவறு என்பதை நான் சவால் விட்டேன். அந்நியருக்கு மேல் பாயும் பயங்களை நமது உள்ளார்ந்த பாதுகாப்பின்மையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்பதையே வாசகர்களிடம் கேட்டேன். அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் இந்த பயங்களை பயன்படுத்தி பிளவுகளை உருவாக்குகிறார்கள், ஒற்றுமையை அல்ல. உண்மையான பாதுகாப்பு பிறரை ஒதுக்குவதில் இல்லை, ஒற்றுமையில் இருக்கிறது. சுவர்களால் மூடிய உலகத்தில் நான் கருணைக்கும் பாலங்களுக்கும் அழைப்பு விடுத்தேன். நான் மலை உச்சியில் பிரசாரம் செய்யவில்லை, நிழலிலிருந்தே மெதுவாக சொன்னேன். நவீனத்துவம் நம்மை விடுதலை செய்ததல்ல, அது நம்மை திரவமாக்கியது. நாம் இருக்கிறோம் சுதந்திரத்தில் மிதந்து, ஆனால் பதட்டத்தில் மூழ்கி. எனினும் நான் உரையாடலையும் நம்புகிறேன், நம்பிக்கையையும். நுகர்வு அல்ல.
இணைப்பு என்பதை தேர்ந்தெடுக்கும் உலகத்தின் சாத்தியத்தையும். இந்த எண்ணங்கள் உங்களை தொடிந்திருந்தால் Socio Exploration ஐ பின்தொடரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும், மணி ஐகானை கிளிக் செய்யவும். நாமெல்லாம் சேர்ந்து சிந்திக்க, படிக்க மற்றும் நீந்திக் கொள்ளலாம். Thank you and have a great day.